பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய மே 30, 30/5/2024, வைகாசி 17 வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. நம்ம தென்னக காசி பைரவா கோவிலில் ஒவ்வொரு மாதம் அஷ்டமி திதி சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அஷ்டமி பூஜை சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய இந்த மே 30 மாலை 4 மணிக்கு தேய்பிறை அஷ்டமி பூஜை. இந்த தேய்பிறை அஷ்டமி பூஜை ரொம்ப நம்ம கோவில் என்ன விசேஷம் அப்படின்னா, உங்கள் கையாலேயே சொர்ணலிங்கத்துக்கு சொர்ண பைரவருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதான் ரொம்ப விசேஷமே. மாலை 4 மணிக்கு பால் அபிஷேகம் ஆரம்பிக்குது. 4 மணியிலிருந்து பால் அபிஷேகம் நிறைவாயிட்டு எல்லா திரவியங்கள் போட்டு அபிஷேகம் பண்ணி தீப ஆராதனை. கண்டிப்பாக வரக்கூடிய மே 30 வியாழக்கிழமை வைகாசி 17 4 மணிக்கு பால் அபிஷேகம், தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில கலந்துக்கிட்டு இந்த பால் அபிஷேகம் பண்ணால் மன நிம்மதி ஏற்படும், ஆரோக்கியம் கிடைக்கும், குடும்ப சுபிட்சம் சேமம் ஆரோக்கியமாக இருக்குங்கிறது தான் இது தேய்பிறை அஷ்டமியினுடைய வழிபாடு. கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமியில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணி சிறப்பு ஆராதனை பார்த்து பைரவருடைய அருள். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.